ஆனால் இவர் அங்கு சென்று சட்டமுரணாக இவர் செயற்பட்ட விடயத்தை எந்த விதத்திலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவ்வாறு எடுத்துச் செல்வதற்கு யார் இவருக்கு அதிகாரம் கொடுத்தது? டாக்டர் அர்ஜுனா அவர்கள் யார்? இந்த விடயத்தில் அவர் ஆரம்பத்தில் சொன்ன விடயம், அதாவது இந்த மரணம் தொடர்பில் நியாயம் நீதி கேட்க வேண்டும் என்று சொன்ன விடயத்தில் எந்த வித மாற்று கருத்தும் இடமில்லை, அதை வரவேற்கின்றேன். ஆனால் இந்த வைத்தியசாலை வட்டாரத்திற்குள் சென்று ஒரு அடாவடித்தனமாக, அதுவும் மகப்பேற்று விடுதிக்குள் 2 யூடியூபர்ஸோடு இந்த அர்ஜுனா அவர்கள் சென்று வீடியோ எடுப்பதும், அங்கிருந்த வைத்தியரை இழுத்தறிந்து விட்டு அந்த கதிரையில் இருப்பதற்கும் இவர் யார்? இவர் இந்த வழக்கின் ஒரு விசாரணை அதிகாரியா? அல்லது இந்த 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 விடயம் தொடர்பில் இவர் என்ன, அதாவது மாகாண அரசோ மத்திய அரசோ இவருக்கு ஏதாவது இந்த விடயம் தொடர்பில் விசாரிக்க சொல்லி ஏதாவது சொல்லியிருக்கின்றார்களா? டாக்டர் அர்ஜுனா என்பவர் யார்? ஆரம்பத்தில் உண்மையில் நான் அந்த டாக்டர் அர்ஜுனா அவர்களின் பதிவு, அவருடைய நடவடிக்கைகளில் சில விடயங்களை பார்த்திருந்தேன். உண்மையில் ஒரு